வணக்கங்க. நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. நாடி ஜோதிடத்தில் வந்துங்க ஒரு கிரகங்கள் மற்ற கிரகங்களினுடைய தொடர்புகளை வச்சு பலன் எடுக்கிறது தான் மெயின் நாடி ஜோதிடத்தினுடைய அடிப்படை கான்செப்டுங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஜீவகாரகன், கர்மகாரகன். ஜீவகாரகன்னா ஆணுக்கு குரு, பெண்ணுக்கு சுக்கிரன். கர்மகாரகன்னா ஆண் பெண் இருவருக்குமே சனிதான் கர்மகாரகன். இந்த கோள்களோட ஒரு கோள் இருந்துட்டா ஈஸியா பலன் சொல்லிடலாம். உதாரணத்துக்கு சனியோட குரு இருக்காரு, தொழில் நல்லா இருக்கும். அடுத்து குருவோட சுக்கிரன் இருக்கிறாரு, அவங்க ரொம்ப ரம்மியமா அமைதியா வாழ்வாங்க. சுக்கிரனோட குரு இருக்காங்க, ரொம்ப பாரம்பரியமா வாழ்வாங்க. ரொம்ப ஈஸியா இந்த மாதிரி சொல்லிடலாம், ரொம்ப சிம்பிள். அப்போ ஒரு கிரக சேர்க்கை இருக்கிற எந்த ஜாதகருக்கும் ஈஸியா பலன்களை நல்லதோ கெட்டதோ ஈஸியா நம்ம அடுத்தது சொல்லிடலாம். ஆனா ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் 2, 3, 4 கோள்கள், அதிகபட்ச 5 கோள்கள் வருது அப்படின்னா அந்த இடத்துல பலன்களை சொல்வதில் நிச்சயம் தடுமாற்றம் இருக்கு. ஏன்னா ஒரு நல்ல கோள் இருக்கும், ஒரு கெட்ட கோள் இருக்கும். அடுத்து அடுத்து இருக்கிற போது எதை சொல்றது, நல்லது சொல்றதா கெட்டது சொல்றதா இப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். நம்ம ஜெமினியின் நாடி ஜோதிடம் அதுக்கு மிக தெளிவா 4 கோட்பாடுகளை வச்சிருக்குங்க. அந்த கோட்பாடுகளை பயன்படுத்துறவங்க நிச்சயமா எத்தனை கிரக சேர்க்கைகள் இருந்தாலும் அதற்கு பலன் சொல்ல முடியும். அதுக்கு மையக்கோள் அப்படின்னு ஃபர்ஸ்ட் கான்செப்ட் மையக்கோள். ஏன் மையக்கோள் அப்படிங்கிறது எதுன்னா, இப்ப குரு, சனி, ஜீவகாரகன், கர்மக்காரகன் எடுக்கிறோம்ல. அப்ப இதை எடுக்கும்போது நம்ம நேரா சனி எடுக்கிறோம், குரு எடுக்கிறோம், சுக்கிரன் எடுக்கிறோம், பெண்ணுக்கு சுக்கிரன் எடுக்கிறோம். அந்த மாதிரி சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன்ங்கிற மாதிரி எந்த காரகத்துவத்திற்கு எந்த செயலுக்காக நம்ம ஒரு கோளை போய் பார்க்கிறோமோ அந்த கோளுக்குடைய காரக கிரக எதுவோ அது மையக்கோள். இப்ப அப்பாவுக்கு பார்க்கணும்னா சூரியன் மையக்கோள், தொழிலுக்கு பார்க்கணும்னா சனி மையக்கோள். அப்போ இந்த இடத்துல மையக்கோளுக்கான காரக கிரகம் ஜீவகாரகன் மையக்கோளாக மாறுகிறார். இப்போ மையக்கோளுக்கு நீங்க முதல்ல பார்த்தோம்ல, ஒரு கிரக சேர்க்கை இருக்கு அப்படின்னா அடுத்த ஒரு கோள் தான் இருக்கு அப்படின்னா அதான் பிரதான கோள். பிரதானம் என்பது முதன்மையானது. இப்ப பிரதம மந்திரின்னு சொல்றோம்ல, முதன்மையா முதல் அமைச்சர் அப்படிங்கிற மாதிரி. அப்போ மையக்கோளுக்கு ஒரு கிரகம் தொடர்பு கொண்டிருந்தால் அது பிரதான கோளாக இருக்கும். நிறைய கோள்கள் தொடர்பு கொண்டு இருந்துச்சுன்னா அதுல முதல்ல தொடர்பு கொள்ற கோள் தான் பிரதானம், பிரதான கோளுன்னு அர்த்தம். அதே மாதிரி நிறைய அமைச்சர்கள் இருந்தாலும் அந்த அமைச்சரவையை வழிநடத்தறதுக்கு ஒருத்தர் இருப்பார். அவருக்கு பேரு பிரதானமானவர், பிரதம மந்திரி, முதல்வர், முதன்மையானவர் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம நாடி ஜோதிடத்துல மையக்கோளுக்கு அடுத்த கோள் பிரதான கோளாக வரும். இந்த இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது கோள்கள் எல்லாம் இருக்கும்ல, அதுக்கு வந்து உபக்கோள், சப் பிளானட், துணை அமைச்சர், இணை அமைச்சர் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அது மாதிரி சப் பிளானட், உபக்கோள்கள் அப்படின்னு சொல்றோம். அப்ப மையக்கோள் என்பது ஜீவகாரகன், அதுக்கு முதல் தொடர்பு கொள்ள கோள் பிரதான கோள், அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய கோள்கள் உபக்கோள்களா இருக்கும். பிரதான கோளுங்கிறது ஒண்ணு மட்டும்தான் வரும், உபக்கோள்கள் நிறைய வரலாம். இதுல 4 கிரக சேர்க்கை, 5 கிரக சேர்க்கை இருந்தாலும் கூட ஒரு சில கிரகங்கள் வந்து பயனில்லாத கிரக சேர்க்கை இருக்கு. அதாவது ரொம்ப தூரத்தில் இருக்கலாம், அல்லது அதனுடைய தொடர்பு வந்து அந்த காரகத்துவத்துக்கு சரியா இருக்காம இருக்கலாம். உதாரணத்துக்கு வந்து குருவோட கடைசியா சனி சம்பந்தப்படுதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த ஜாதகர் வாழ்நாள் முழுக்க சனியோட அமைப்பையே அனுபவிக்காத ஒரு நிலையில இருக்கார் அப்படின்னா ரொம்ப லீஸ்ட் பாகையில இருக்கும், ரொம்ப தூரமா இருக்கும். அதுக்கு சனியோட தொடர்பு அந்த கிரகத்துக்கே இல்லாத நிலைகள் இருக்கும். அப்ப அது நம்ம பர்சன்டேஜ் வகையா பிரிச்சு ஒரு 10%க்கு மேல எந்த கோள்கள் இருந்தாலும் அதுக்கு பலவீனமான கோள், வீக் பிளானட் அப்படின்னு சொல்லுவோம், பலவீனமான கோள். அப்போ பலவீனமான கோள் வந்து அந்த காரகத்துவத்திற்கு தசாபுத்தியில மட்டும்தான் பலன் தரும், மற்ற நேரத்துல பலன் தராது. அப்போ இந்த 4 கோட்பாடுகள் இருக்கிற எந்த ஜாதகரும் தெரிந்திருக்கிறவங்க நிச்சயமாக நாடி ஜோதிடத்துல ஈஸியா பலன் சொல்றான். இதை அடிப்படையில தான் நாங்க நாடி ஜோதிட பலன்கள் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ வரக்கூடிய நாடி ஜோதிட வகுப்புகள் எல்லாமே இந்த கோட்பாடை வச்சுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆங்கிலத்திலும் நம்ம நாடி ஜோதிட வகுப்பு ஆரம்பிச்சிருக்கோம். வாய்ப்பு இருக்கிறவங்க தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் நாடி ஜோதிடம் கற்றுக்கொள்ள வாங்க. இது ஒரு சின்ன ட்ரிக்ஸ் தான். இது மாதிரி பலன் எடுக்கிறதுக்கு பல்வேறு ட்ரிக்ஸை நம்ம வச்சிருக்கிறோம். ஈஸியா எவராலையும் ஒரே மாதிரி பலன் சொல்றதுக்கான எல்லா டெக்னாலஜியும் நம்ம அனுபவத்துல கத்து கொடுக்கிறோம். ஏன்னா நாம கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளா ஜோதிடம் பார்க்கறதுனால, தினந்தோறும் ஜோதிட பலன்கள் சொல்றதுனால எது சரியா வரும் எது சரியா வராது அப்படிங்கிற அந்த தாத்பரியம் தெரிஞ்சதுனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் கிரகங்களை பிரிச்சு பிரதான கோள், மையக்கோள், பிரதான கோள், உபக்கோள், வீக் பிளானட், பலவீனமான கோள்னு பிரிச்சு பலன்களை எளிமையா சொல்லக்கூடிய எல்லா தொழில்நுட்பங்களும் உங்களுக்கு கத்து தருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு தருணத்தில் சந்திப்போம். வகுப்பு மற்றும் புத்தகம், மென்பொருள் சம்பந்தமா எந்த தேவைகள் இருந்தாலும் நான் கீழே கொடுக்குற இந்த டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.